மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமா என்னுடைய பரிபூரணமான ஆசி. இந்த சோழி பிரசன்னம் பார்க்கக்கூடிய கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 4 பூசம் ஆயில்யம் அனைவருக்கும் கிடைக்கணும்னு என் தாய் பிரத்யேகராவி பிரார்த்தனை பண்ணுறேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கலங்கி நிற்கும் பொழுதும் கண்ணீர் சிந்தும் பொழுதும் துன்பப்பட்டு துயரப்படும் பொழுது ஏதோ ஒரு சக்தி, கண்ணுக்கு தெரியாத சக்தியை நாம் நம்புகின்றோம் அல்லவா? அது நவகிரகங்கள் தான். இறைவனுடைய பிரதிநிதி என்று தான் நான் சொல்வேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மனித வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தையும் நாம் கடந்தது வந்து தான் ஆக வேண்டும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுவாகட்டும், சனியாகட்டும், குருவாகட்டும், பெயர்ச்சியானாலும் கூட இந்த வக்ரம் என்று சொல்லக்கூடிய, அதாவது ஒவ்வொரு கிரகமும் இப்போ உதாரணமாக குருவை எடுத்துக்கிட்டிங்கன்னா தன் நிலையிலிருந்து சற்று மாறுபடுகின்றார். ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு சில வக்ர நிலையை சில கிரகங்கள் அடையும். ஆனால் அதே நேரத்தில் குரு பகவானை பொறுத்த வரைக்குமே சுயபாவம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் பார்த்திங்கன்னா மிருகசீரிஷம் 2 அதற்குள்ளேயே அவர் வக்ரகதி அடைவது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா குரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த பார்வை தாங்க, இந்த பார்வை ஒன்றே போதுமே என்று சொல்வார்கள். இந்த பார்வைக்கு ஏங்குகின்ற மனம்தான். ஆயிரம் சாப பாபங்கள் இருந்தாலும் எத்தனையோ துன்பங்கள் துயரம் இருந்தாலும் இவன் பார்வை கிடைக்காதா என்று நாம் தான் கலங்கி நிற்கின்றோம். அப்படிப்பட்ட அந்த குரு பகவானுடைய பார்வை எவ்வாறு இருக்கும்? என்னை பொறுத்த வரைக்கும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடகத்தை பொறுத்த வரைக்கும் 6 9க்கு உடையவர் தான் குரு பகவான். அப்படிப்பட்ட அந்த குரு பகவான் இந்த குரு வக்ர பேச்சு எவ்வாறு இருக்கும் தொடர்ந்து சொல்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளால் பேசி வருகிறேன். இந்த மாயன் மயனுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் கடகராசிக்கு இந்த குரு வக்ர பயிற்சி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 119 நாட்கள் எவ்வாறு இருக்கும், எத்தகைய மாற்றத்தை தரும் என்பதை நம்ம சோழி பிரசனத்தை பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பர்சன்டேஜ் போடுவாங்க, 60, 80, 90, 100. அதெல்லாம் எதற்குமே எந்த விதத்திலும் பயன்பெறாது. காரணம் என்னென்னா அதற்கு மார்க்கு போகிறதுக்கு நமக்கு என்னங்க இருக்குது? நல்ல தசாபுக்தி, இறையருளும் குருவருளும் நமக்கு நல்ல முறையில் அமையுமானால், பித்ருக்களுடைய ஆசையும் அமையுமானால் நம் வாழ்க்கையில் வெற்றி தான். அந்த வகையில் ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான் இந்த குரு வக்ர பயிற்சி. இது எவ்வாறு இருக்கும் சோழி பிரசனத்தில் பார்க்கலாம்.
ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்புங்க. என்னுடைய அனுபவத்தை எத்தனையோ நமக்கு அறிவும் திறமையும் ஆற்றமும் இருந்தாலும் கூட சில நேரத்தில் நாம் கலங்கி போகின்றோம். என்ன பண்ணுறது என திகைத்து போகின்றோம், தடுமாறி போகின்றோம். தொழிலும் வாழ்வாகட்டும், உடல் ரீதியாக மன ரீதியாக ஒரு மனமே மதில் மேல் பூனையாகத்தான் அமைந்து விடுகின்றது. அப்போ நம்முடைய மனம் இறைவனை நாடுகின்றது, இறைவன் சார்ந்து ஒரு ஜோதிடம் நாடுகின்றது. நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஆண்டுகள் பல கடந்து இது நம் வாழ்வுக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக தான் இருக்கின்றது. அந்த வகையில் குருவை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். குருவை பொறுத்த வரைக்கும் தட்சிணாமூர்த்தி அனைவருக்கும் குரு தான். ஆனாலும் பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய அந்த தேவ குரு நவ கிரகங்களுக்குமே ஒரு குரு மட்டுமல்ல, தேவர்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் எனக்கும் அவர்தான் குரு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த பிரகஸ்பதி இவருடைய பார்வை, இந்த பார்வையினுடைய தன்மை நம் வாழ்வையே மாற்றுகின்றதுங்க. இந்த பார்வை மட்டும் ஒருவருக்கு சரியாக அமைந்து விட்டால் போதுங்க. அதாவது இவனை மாறி ஒரு மனிதனை ஒரு உயர்ந்த நிலையில் உட்கார வைத்து பார்க்கின்ற ஒரு சக்தி எதுவுமே இல்லைங்க. எந்த நிலை வந்தாலும் வந்த நிலையிலிருந்து மாறுகின்ற சக்தி இந்த குருவினுடைய பார்வை. அந்த வகையில் பார்க்கும்போது குரு பகவான் வக்ர பெயர்ச்சி ஆகின்றார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 9/10/2023 பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 4/2/2023 இந்த இடைப்பட்ட காலம் ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பம் கடகராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போமானால், கடகத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய இடம்னு பார்த்தீங்கன்னா 11 குரு லாபபாவத்தில் அமைகின்றார். அதாவது இதுவரைக்கும் லாபம், வாழ்க்கையில் எந்த விதமான சந்தோஷத்தையோ எந்த விதமான ஒரு வெற்றியையோ எந்த விதமான வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே சந்திக்காத உங்கள் வாழ்க்கையில் இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு 11 குரு அமைகின்றார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குருவினுடைய 3 பார்வைகள் சிறப்பு. அந்த குருவினுடைய பார்வைகள் 5, 7, 9. இந்த 5, 7, 9 ஐந்தாம் பார்வை பார்த்தீங்கன்னா கடகரத்தை பொறுத்த வரைக்கும் முயற்சி பாவம், 3ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய முயற்சி பாவத்தை பார்க்கின்றார். இந்த முயற்சி பாவம் இதுவரைக்கும் கலங்கி நின்ற, தொட்டதற்கெல்லாம் தோல்வியை சந்தித்த, இனி என்ன பண்ண போகிறோம் என்று கலங்கி உங்கள் வாழ்க்கைக்கு அருமையான ஒரு சந்தர்ப்பங்க. நறுக்கு தரித்தால் போல் தான் இந்த குரு வக்ர பயிற்சியை சொல்ல போகின்ற வளவலன்னு நிறைய நிகழ்வை சொல்வதை விட இவ்வாறு இருந்துவிட்டால் இவ்வாறு சிறப்பு, கவலையே பட வேண்டாம், இதை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். அதீத கற்பனை நம்மை ஆபத்தில் விட்டுடும் இல்லையா? அந்த வகையில் பார்க்கும்போது குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை, இந்த ஐந்தாம் பார்வை கடகத்தை பொறுத்த வரைக்கும் 3ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய முயற்சி பாவம்னு சொல்லுவோம். இது வரைக்கும் உங்கள் முயற்சியில் தொழில் ரீதியாக இருக்கலாம், ஒரு திருமண முயற்சியாக இருக்கலாம், ஒரு நல்ல குழந்தை பெறுதலாக இருக்கலாம், எந்த முயற்சியில் இருந்து வந்த தடைகளாகட்டும் பிரச்சனையாகட்டும் அத்தனையும் தடை நீங்கி வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை குரு பகவான் அமைத்து தருகிறார். இது ஒன்றும் போதுங்க.
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நம்ம ஒரு முயற்சி பண்ணுறோம். இப்போ ஒரு உதாரணமாக நம்ம ஒரு ஒரு இடம் வாங்குகிறோம், அந்த இடத்துல வந்து ஒரு போர் போடுறோம், போட்ட உடனே தண்ணி வந்துடுச்சுன்னா அந்த முயற்சி வெற்றி தானே. ஒரு திருமண வாழ்வுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம், வயது கடந்துக்கிட்டே போகுது, ஒரு நல்ல திருமண வாழ்வு அமையவில்லையே என்று கலங்கியவர்களுக்கு ஒரு நல்ல திருமண வாழ்வு அமைந்து விட்டால் ஒரு வெற்றி தானே. அதே நேரம் அது ஒரு காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து போய் திருமணமாக இருந்தாலும் அதை நம்ம முயற்சி பண்ணுற அந்த முயற்சி வெற்றி தானே. என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கலையே என்று கலங்குகின்ற பெற்றோரை பார்க்கின்றேன். நல்ல வேலை கிடைத்தாலும் என் பிள்ளை நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வை பார்க்கிறோம். அந்த முயற்சியெலாம் நல்ல முறையில் அமைந்து விட்டாலே போதுமே. நல்ல திருமண வாழ்வு அமைந்து விட்டது, ஒரு நல்ல குழந்தை இல்லைங்க, கலங்கி போய் நிற்பதை தானே நான் என் ஜோதிட ரீதியாக சந்திக்கிறேன். அவங்களுக்கு ஒரு நல்ல மழலை செல்வம் கிடைக்கின்ற ஒரு நல்ல முயற்சி வெற்றி தானே. ஆக நீங்கள் இதுவரை துவண்டு போய் கலங்கி போய் கண்ணீர் சிந்திய உங்கள் வாழ்க்கையில் உங்கள் உயர் முயற்சி வெற்றி பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான் அந்த குருவினுடைய 5ஆம் பார்வை கடகராசிலை 3ஆம் வீடுகளில் முயற்சி பாவத்தில் படுவது. அடுத்ததாக குருவினுடைய 7ஆம் பார்வை என்று சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு 5ஆம் விடுந்து குழந்தை பாவம். அதைத்தான் சொன்னேன். குழந்தைகள் விஷயத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள், அது கல்வியாகட்டும் வாழ்வாகட்டும், அந்த குழந்தைங்கிறதுக்கு அந்த குழந்தைக்கு 50 வயசானாலும் நம்ம பிள்ளை தானேங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தால் 50 60 வயதானாலும் அது என் பிள்ளை தானே. அந்த பிள்ளையினுடைய வாழ்வில் குடும்பத்தில் ஒரு சிக்கலோ பிரச்சனையோ வந்தால் கலங்கித்தானே போகின்றோம். ஒரு குழந்தைக்கு உடல் ரீதியாக பாதிப்போ இல்லை மன ரீதியாக பாதிப்பு வரும்போது கலங்கி போய் தானே பார்க்கிறோம். கவலையே பட வேண்டாம். குருவினுடைய அந்த 7ஆம் பார்வை கடகராசியை பொறுத்த வரைக்கும் 5ஆம் வீடு குழந்தை பாவத்தில் பதிவினால் பிள்ளைகளால் ஒரு நிம்மதி. இது வரைக்கும் சிலரெல்லாம் பிள்ளைகளால் வேதனை துன்பத்தை அனுபவித்து வந்த வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம், கல்வியாகட்டும் பொருளாதாரமாகட்டும் நல்ல ஒரு திருமண யோகமாகட்டும் அத்தனையும் அமைத்து தருகின்ற இந்த குருவினுடைய 7ஆம் பார்வை கடகராசியில் 5ஆம் வீட்டில் குழந்தை பாவத்தில் படுவதனால நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். இதை விட என்னங்க வேணும்? அடுத்ததாக குருவினுடைய 9ஆம் பார்வை என்று சொல்லக்கூடிய கடகராசிக்கு, அதாவது 7ஆம் வீடு துணைவர் பாவம், ரொம்ப முக்கியமான விஷயங்க. இந்த குரு வக்ர பயிற்சி ஒரு அருமையான முறையில் என் குரு காட்டிய வழியில் தான் நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேங்க. காரணம், அந்த குருவினுடைய 9ஆம் பார்வைக்கு தான் வேணுவான் மனிதனுடைய வாழ்க்கை. இன்றைய காலகட்டத்தில் திருமணம், அதாவது ஒரு காலத்தில் திருமண உறவு என்பதெல்லாம் பெற்றோர் பார்த்தார்கள். 10 பொருத்தத்தில் 7 பொருத்தையாவது பார்த்தாங்க. இன்றைக்கெல்லாம் பண பொருத்தம் மட்டுமே ஒரு வாழ்வை தீர்மானிக்கின்றது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த மன பொருத்தம் உடல் பொருத்தம் பார்ப்பதில்லை. அந்த லஜ்ஜை என்று சொல்லக்கூடிய அந்த யோனி பொருத்தம் எல்லாம் இன்றைக்கி பார்க்கறதில்லை. கண்டதே காதல் கொண்டதே கோலம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் திருமணம் ஆண்ட 2-3 மாதங்களிலே 2-3 நாட்களே பிரிவதையெல்லாம் பார்க்கின்றோம். அதுக்கு தான் காரணம் இந்த குருவினுடைய 9ஆம் பார்வை கடகராசிக்கு 7ஆம் வீட்டில் துணைவர் பாவத்தில் படைகின்ற ஒரு அற்புதம். அதாவது கணவன் விஷயத்தில் இதுவரை அல்ல மனைவி விஷயத்தில் கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த அந்த கருத்து வேறுபாடு, கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த ஒரு அந்யோன்ய குறைபாடு. குறிப்பாக சொல்லப்போனால் அந்யோன்யம்னா என்னங்க? பொருளாதாரம் சார்ந்திருக்கலாம், இல்லை உடல் சார்ந்திருக்கலாம். நான் சொல்ல போகிறது உடல் சார்ந்த பொருத்தம். அந்த பொருத்தம் எப்படி இருக்கணும்னா உடல் ரீதியாக இருக்கணும். அந்த உடல் ரீதியான பொருத்தம் இருந்தால் தான் நல்லதொரு வீணை, அதை மீட்டுறது யாரு? கணவனாக இருக்க வேண்டும். பொருத்தம் உடலிலும் வேண்டும், புரிந்தவன் துணையாக வேண்டும்.
அந்த மாதிரி கலங்கியவர்களுக்கெல்லாம் கணவன் மூலமாக ஒரு நல்ல வாழ்வு, கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த அந்த அந்யோன்யம் அதிகப்படுத்தும். அந்த அந்யோன்யத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். பிரிந்தவர் ஒன்று சேர்கின்ற ஒரு நல்ல தன்மை, ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த அந்த நிலை மாறி ஒரு நிம்மதியான சொத்து. இதை விட என்னங்க வேணும்? ஒரு தாய் இருக்காங்க, ஒரு தந்தை இருக்காங்க, இல்லை சகோதரன் இருக்காங்க, நண்பர்கள் இருக்காங்க. ஒரு எல்லை வரைக்கும் தாங்க நமக்கு துணை வர முடியும். அந்திம காலம் வரை இந்த கணவன் மனைவியுடைய புனிதம், அந்த கணவன் மனைவி விஷயத்தில் இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடாக இருக்கட்டும், அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து இந்த 119 நாட்களுக்குள்ள ஒரு நல்ல மாற்றத்தை தரும். பார்த்தீங்களா, இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய பார்வைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா 5, 7, 9 இந்த மூன்று பார்வைகளுமே அற்புதமாக பதிவுனால நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம். தேக பலம் இருந்தால் மட்டும் போதுமா? மனபலம் இருந்தால் மட்டும் போதுமா? இந்த குரு வக்ர பயிற்சி காலத்தில் தெய்வ பலமும் வேணும். திருத்தணி அருமையான முருகனுடைய கோவில்ங்க. திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்திலே உலகில் முதன் முதலாக பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் 6 அடி உயரத்தில் அற்புத வடிவம். அந்த ஆலயம் சென்று ஒரே ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை இந்த குரு வக்ர பயிற்சி 119 நாட்களை அடைவது உறுதி.